உலகெங்கும் உள்ள astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். ஆவணி மாதம், ஏன்னா அந்த ஆவணி மாதம்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு விழாக்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கோயில்களில் நிறைய திருவிழா நடக்கும். ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு திருவிழா கோலம் மாதிரி இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் அவரோட சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய திருமண நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணுவோம். விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக திருவிழாக்கள், வீட்டில் நடக்கக்கூடிய ஆன்மீக திருவிழாக்கள், மேலும் திருமணம் சார்ந்த விஷயம், அதே போல் பார்த்திங்கன்னா அந்த வீடு கட்டி குடி போகிறது, இந்த மாதிரி நிறைய பொருள் வாங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஏன்னா நம்மளுடைய பூர்வ புண்ணிய வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த, ஏன்னா சூரிய பகவான் அவர் வீட்டில் இருக்கும் போதே அங்கே பூர்வ புண்ணியம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு வலுவாக இருக்கும். அப்போ அங்கே வலுவாக இருக்கும் போது அண்டத்தில் ஒரு விஷயம் நடக்கும், அது பிண்டத்தில் நடக்கும். நமக்குள்ளேயும் அந்த பூர்வ புண்ணியம் என்பது வலுப்பெற்றிருக்கும். ஏன்னா கடந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்திங்கன்னா கடக வீட்டில் இருக்கும் போது அது அமாவாசை மாதம்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் நமக்கு அதனால தான் நிறைய சக்தி வழிபாடுகளை நம்ம பண்ணி அந்த சூரியனோட தன்மைகளை நாம் நாம் பெற்றிருப்போம். திருவிழாக்கள் மூலியமாக, ஏன்னா கோயிலில் நடக்கிற கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி நிகழ்வு வழியாக நம்மளுடைய பலத்தை, ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருப்போம். இப்போ ஆத்ம பலத்துக்கு உண்டான சூரிய பகவான ஒரு தன் வீட்டில் உட்காந்து ஆட்சி பலம் பெறும்போது அப்போ நம்மளுடைய ஆத்ம பலம் இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த காலகட்டத்தில் நிறைய திருவிழாக்கள் பண்ணுவாங்க. வீட்டில் விழாக்கள், அதாவது விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, அப்படியே இந்த மாதத்துலேருந்து கண்டினியூஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், குழந்தை பேருக்கு குழந்தை பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய திருமணம் ஆகக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பேருக்கு இம்மிடியேட்டாக நடக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியம் சாணம் வலுவாக இருக்கும் போது குழந்தை பேருக்குள்ள தடைகள் எல்லாம் நீங்கும். குழந்தை பேருக்கு இந்த காலகட்டத்தை இந்த மாதத்தை ஆவணி மாதம் முயற்சி பண்ணினா குழந்தை பேருக்கான விஷயங்கள் வந்து உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருமணம் செய்யக்கூடிய புதிய தம்பதிகளும் உடனடியாக குழந்தை பேர் என்பது இருக்கும். ஸோ அதனால் இப்படி அற்புதங்கள் நிறைந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆவணி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான நற்பலனை கொடுக்க போது, என்னென்ன மாதிரி விஷயங்களை நாம் கவனம் பண்ணி சரி பண்ணிக்கணும், சரி பண்ணும்போது நம்ம மகிழ்ச்சி இன்னும் அதிகரிச்சுக்கலாம் அப்படின்ற தன்மையை தான் ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். துலா ராசி. துலா ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்திற்கு ஏழாவது ராசி. இதன் அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ சுக்கிர பகவான் இருக்கிறதுனால எப்போதும் இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்களும் இருப்பாங்க. இவங்க முகமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா இவங்களோட கண்கள் ரொம்ப மிகுந்த ஒரு கவர்ச்சியை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு எப்போதும் இருக்கும்.
அதிகமாக பார்த்தீங்கன்னா இவங்க மேக்கப் அவ்வளோ அதிகமாக பண்ண மாட்டாங்க. துளாராசிக்காரங்க அதிகமாக மேக்கப் பண்ண மாட்டாங்க. அதாவது தன்னை அலங்கரித்து கொள்வதில் ரிஷபராசி தன்னை அலங்கரித்து கொள்வதில் அதிகமாக இருக்கும். ஆனால் துளாராசிக்காரங்க தன்னை இயற்கையாகவே இவங்கக்கிட்ட அந்த இயற்கை தன்மை இருக்கலாம், பெரும்பாலும் அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா இந்த ஹார்மோன் பிரச்சனை வந்து இருக்கும். எனக்கு இனம் புரியாத ஒரு பயம், எந்த ஒரு பொருளை யூஸ் பண்ணணும் பயன்படுத்தணுன்னாவே அவ்வளோ ஒரு பயப்படுவாங்க. ஏன்னா ஊருக்கு அட்வைஸ் கொடுக்கறதுல பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர் மிஞ்சவே முடியாது. ஏன்னா இது ஒரு ராசி சின்னமே தராசு, மக்களை இலகுவாக எடை போடக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு இந்த கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே துளாராசிக்காரர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஸோ இந்த தன்மைகள்லாம் நிறைந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத பலன் எப்படி இருக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆவணி மாதத்தில் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய துளாராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா தொழில் ரீதியான ஒரு அழுத்தம் இருக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா அப்பா செய்த தொழிலே செய்யலாமா அப்படின்ற எண்ணம்லாம் இருக்கும். ஸோ அப்பா செய்த அப்பா சார்ந்த விஷயத்தில் வருமானங்கள் இருக்குது. புதிய குருவோடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த குரு தீட்சை வாங்குறது, இல்லை குருவோட ஆசீர்வாதம் வாங்குவது, அந்த மாதிரியான தன்மைகள் இருக்கும். புதிய ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு இவங்க வாழ்க்கையில் வரும். படிக்கக்கூடிய துளாராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த காலத்து வெளிநாடு கல்வி, வெளியூர் கல்வி, கல்விக்காக வெளியூர் போவது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இருக்கும். வரன் தேடக்கூடிய துளாராசி, திருமணத்துக்காக வரன் தேடக்கூடிய நபராக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வரன் வெளியூரில் அமையும்னு சொல்லலாம். தந்தையால் மிகுந்த ஆதாயம் இருக்குது. இப்போ இவங்களோட நோய்த்தன்மை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவங்களுக்காக இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஒரு நோய் நல்லா குணமாகி நல்லா வந்துருக்கும். திடீர்னு என்னது அந்த நோய் அப்படியே ரிவர்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தோரணை இருக்கும். ஆனால் அது திரும்பி குணமாகிடும். அதாவது நீண்ட நாட்களுக்கு ஏதோ பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு நோய்த்தன்மை இவங்க உடம்புல இருந்திருந்தால் அது குணமாகி விட்டது அப்படின்னு நம்ம நினச்சிருப்பாங்க. இல்லை குணமாகலை, கொஞ்சம் இருக்குது, இன்னும் குணமாகிறது இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி அந்த நோய்த்தன்மை வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் குணமாகும். மனம் என்பது என்னென்னாக்கா திடீர்னு திருப்பி ஒரு அழுத்தத்துக்குள்ளே போயிருக்கும். இதுக்கு முன்னாடி மனம் என்பது ஒரு மகிழ்ச்சியான தன்மையில் இருந்திருக்கும். நிறைய துளாராசிக்காரங்களுக்கு வேலைக்காக தேடக்கூடிய துளாராசிக்காரங்க வேலை விரயமாய் வேலையை விட்டு போகலாமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எண்ணம் இருக்கும். வேலை மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே, வேலையில் வந்து அவ்வளோ ஒரு ப்ரெஷர் இருக்கும். வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா, இல்லை வேலையே விட்டுடலாமா அப்படின்ற மாதிரிலாம் அழுத்தங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்படி புதிய வேலைக்கு சேர்ந்து இருந்தக்கூடிய துளாராசிக்காரங்கள் இருந்தாங்கன்னா இதுக்கு பழைய வேலையே போயிடலாம், பழைய ஆஃபீஸ்லேருந்தே கூப்பிடுவாங்க.
பழைய ஆஃபீஸ்லேருந்து வா இங்கேயே வேலைக்கு வந்துடு அப்படின்லாம் கூப்பிடுவோம், கால்லாம் வரும். திருப்பி நல்லா சேலரி போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டுலாம் வரும். ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா புதிய நகை வாங்குவது, இல்லை புதுசாக பெண்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்க, இந்த காலகட்டத்தில் ஒரு வளையல் வாங்கலாமா, கம்மல் வாங்கி கழுத்தில் செயின் போடுறது, இந்த மாதிரியான தங்க ஆபரணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் துளாராசிக்காரர்களுக்கு வந்து சேரும். அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இவங்களுக்கு எப்போதும் என்னென்னாக்கா அந்த ஜீரணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்கும். துளாராசிக்காரங்க ஜீரணம் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த கொழுப்பு சார்ந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் இலகு இலகுவாக ஜீரணம் இருக்காது. மேலும் இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு இனம் புரியாத பயம், ஒரு அடி வயிற்றுல சொல்லுவாங்களே, அடி வயிற்றுல ஒரு இனம் புரியாத பயம், எது நல்லது எது கெட்டது என்ற இனம் காண்பதில் வந்து ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயம்தான் இவங்க உடம்புல அதிகமான பார்த்திங்கன்னா அந்த அட்ரினல் சுரப்பி சொல்லுவாங்க. இது அதிகமாக சுரந்து இதுவே அதுக்கு பல வியாதிகள் வருவதற்கு காரணமாக இருக்குது. அது அறிவியலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். குறிப்பாக இவங்களுக்கு வந்து அந்த அட்ரினல் சுரப்பியினால் நிறைய பிரச்சனைகள் வரும். பார்த்தீங்கன்னா அந்த துளாராசிக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒரு பயந்தா மாதிரியே இருப்பான். புது விஷயங்கள் ஒன்று செய்யணும்னு அவ்வளோ தடுமாற்றம் இருக்கும், பயம். இதுக்கு காரணம் இவங்கள் உடலில் உள்ள அந்த அட்ரினல் சுரப்பி தான் அப்படின்பதை புரிஞ்சு அதை சரி பண்ணக்கூடிய ஏதாவது மருத்துவ சிகிச்சை முறையாக இது பண்ணிங்கன்னா சரியாயிடும். ஏன்னா அட்ரினல் சுரப்பி அதிகமாக சொல்லும்போது மகிழ்ச்சி இருக்கும், அனுபவிக்கக்கூடாது இவங்களை சுற்றி. ஏன்னா துளாராசிக்காரங்களோட விஷயத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே இவங்களை சுற்றி இருக்கும், ஆனால் அனுபவிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு அதை பற்றின பயம் அதிகமாக இருக்கும். மனசுலேயே பார்த்திங்கன்னா பயம் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா நிறைய மனம் வந்து இந்த அமானுஷம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மனசில் இனம் புரியாத ஒரு கற்பனை இருக்கும், ஒரு ட்ரீம். அது எப்படி இருக்குன்னா ஒரு கண்ட்ரோலே இருக்காது. மனம் வந்து அப்படியே பல ட்ரீம்ஸு, பல அச்சீவ்மெண்ட்ஸு, இது அதுன்னு சொல்லி அப்படியே இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லி ஒரு கற்பனை வளம் மிகுந்து இருக்கும். அது எல்லாமே தூக்கத்தில் நம்ம கனவு காணுவது போல தான். அதிகமான கனவுகள் இந்த காலத்தில் வரும். அமானுஷம் சார்ந்த கனவுகள் நிறைய வரும். அதே போல் நிறைய பேர் இந்த காலத்தில் தான் பார்த்திங்கன்னா இந்த மாந்திரிகம் வசியம் பண்ணிக்கலாமா அதெல்லாம் போவாங்க. அதை போய் தேவையில்லாமல் பிரச்சனையெல்லாம் வர வச்சுப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி மாந்திரிகம் சார்ந்த விஷயத்தில் போகும்போது தயவு செய்து கவனமாக இருங்க. மனம் அதை நோக்கி இழுக்கும். நீங்கள் இல்லைனாலும் எவனாவது உங்களை இழுத்து விட்டுட்டு போவான். ஸோ அதனால் அதுக்காக மாந்திரிகம் தவறு என்பது நம்ம சொல்லலை, தேவையா என்பது பார்த்து செஞ்சுக்கிங்க. ஏன்னா இன்றைய தேவை நாளைய பிரச்சனை. ஏன்னா இன்றைக்கி ஒரு பொருள் இருக்குது, அது நமக்கு சுகமாக இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா கால மாற்றத்துக்கு அப்புறம் அதுவே பிரச்சனை கொடுக்கும். எது சுகத்தை கொடுக்குதோ அதுதான் சுமையையும் கொடுக்கும். எது சுமையை கொடுக்கிறதோ அதுதான் சுகத்தையும் கொடுக்கும். இந்த டெக்னிக்கை எப்படி கையாள்வது என்பதை தான் எல்லா ராசிக்கும், இது பொதுவாக எல்லா ராசிக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இன்றைக்கி சுமையாக இருக்கிறது நாளைக்கு சுகமாக மாறும். இன்றைக்கி சுகமாக இருக்கிறது நாளைக்கு சுமையாகவும் மாறும். ஸோ இதை எப்படி சுமையை சுகமாக்குவது எப்படி என்பதை ஒரு டெக்னிக்ஸ் இருக்குது. அந்த டெக்னிக்ஸை நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு இது எல்லா ராசிக்காரருக்கும் அதுக்கு தான் நாம் வந்து ஆன்மீகத்தை நாடுறோம். அந்த சுமையை சுகமாக்குவதை தான் நம்ம பரிகாரம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது கோயில் ரீதியாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிறைய இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கை முறையில் மாற்றக்கூடிய பரிகாரங்கள் இருக்குது. அதனால் நம்ம அதை கோயில் ரீதியாக சரி பண்ணுறோமா இல்லை வாழ்க்கை முறை மாற்றம் ரீதியாக சரி பண்ணுறோமா என்பதை அவர்களுடைய முயற்சி தன்மைக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இந்த காலகட்டம் இந்த ஒரு சிறிய வியாதியே பிரச்சனையே ஏதோ ஒரு குரு அருளால் குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு அருள் வச்சு நம்ம திருவருளை பெற்று பல பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய தன்மைகளும் இந்த காலத்தில் இருக்குது. அதனால் துலா ராசிக்காரர்கள் இந்த காலம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த குருமார்களை தேடி போகுது, ஆன்மீக பயணங்கள், இந்த மாதிரியான நிறைய அவங்க நண்பர்கள் கூட போவாங்க. அதே மாதிரி புதிய புதிய ஆன்மீக தொடர்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். அரசு சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே ஒரு மன மகிழ்ச்சி, ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கிடைத்தா மாதிரி ஒரு இது இருக்கும். ஆனால் இன்றைக்கி மனம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த துலா ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நிறைய இந்த சர்ப்பம் சார்ந்த கோயிலுக்கு நிறைய பேர் போயிருப்பாங்க. இல்லைனாலும் போவீங்க. குறிப்பாக இந்த நாகாத்தம்மன் இல்லை புத்து கோயில் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே நிறைய பேர் போவாங்க. ஸோ அந்த இடத்துல போகும்போது இவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு ஜோதிடரையோ இல்லை நல்ல ஒரு குருவையும் நீங்கள் ஆலோசனை செய்துட்டு எது உங்களுக்கு உங்களோட சுய ஜாதகத்துக்கு எது ஏற்புடையதாக இருக்குமோ அந்த தன்மை விட இங்கே சர்ப்ப கோயில் பிரச்சனை கிடையாது, அது உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கா என்றதான் பிரச்சனை. ஏன்னா இன்றைக்கி நிறைய கோயில்களுக்கு மக்கள் போகிறோம் போகிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு செட் ஆகுது. ஏன்னா எல்லா இறைவனும் நன்மையை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அது அவங்கவுங்களோட தன்மையை பொறுத்து கொடுப்பாங்க. இப்போ காளியை வழிபாடு செய்யக்கூட போது கோவம் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், அந்த காளி அம்மனையே நம்ம வந்து சாந்தமாக்குறோம் நம்ம சொல்கிறோம். இது வந்து அறியாமையோட உச்சம். அவன் கோவப்பட்டால் தான் அவன் காளியே அப்படி என்ற புரிதல் நம்மக்கிட்ட இல்லை, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான உக்ர தெய்வ வழிபாடுகள் எல்லாமே நிறைய தேடி போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே துளாராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் சொல்கிறோம். ஏன்னா அந்த தன்மை நமக்கு எந்த விஷயத்தை கொடுக்க போகுது.
நமக்கு அது ஏற்புடையதாக இருக்கா, இல்லை மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கா, இல்லை பாதிப்பை தரக்கூடியதாக இருக்கா அப்படி என்று உணர்ந்து உங்கள் சுய ஜாதகத்தை ஆலோசனை செய்து போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா இறை வழிபாடும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஏன்னா நன்மையை எல்லா இறைவனும் கொடுக்குறாங்க, அது நமக்கு தான் பிரச்சனையாக இருக்குது, நம்மளுடைய உள்வாங்கக்கூடிய தன்மை. ஏன்னா இப்போ ஹோட்டலில் போய் எல்லாரும் சாப்பிடுவாங்க, அதில் சில பேருக்கு மட்டும் ஃபுட் பாய்சன் ஆகும். ஏன்னா அந்த உணவு அவங்க உடம்புக்கு ஏற்றுக்கல. ஃபுட்டே பாய்சன் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்கல. நூறு பேர் சாப்பிட்டாங்கன்னா தொண்ணூத்தெட்டு பேர் நல்லா தானே இருந்திருக்கு, ரெண்டு பேருக்கு தானே சரியில்லை. அப்போ பிரச்சனை உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம மாற்றணும்னு சொல்கிறோமே தவிர இங்கே நாம் வந்து இந்த இறைவன் காசை கொடுப்பார், அந்த இறைவன் வந்து இது கொடுப்பாரெல்லாம் நம்ம யாரும் சொல்ல. எல்லா இறைவனும் எல்லா தன்மைகளும் அன்பர்களுக்கு கொடுக்க தயாராக இருக்குது. நமக்கு அது ஏற்புடையதாக இல்லாத போது தான் நமக்கு அது பிரச்சனையாக மாறுது. அதனால் இந்த ஒரு புரிதலோடு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் அருளையும் இஷ்ட தெய்வத்தின் அருளையும் தேடி போங்க, வாழ்க்கை சிறப்பாக்கும். குறிப்பாக இந்த ஆவணி மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு குரு வழிபாடு சிறந்தது. வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு கொண்டக்கடலை வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை எப்போதும் போல் இனிக்கும். நன்றி, வணக்கம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி எப்பொழுதும் தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்டிக்காமல் உள்ளுக்குள்ளேயே அடக்கி அதனாலேயே பல பிரச்சனைகளுக்கு அவங்களையே காரணமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தான் இந்த ஆவணி மாத பலன் சொல்ல சொல்லுவோம். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உணர்ச்சிகளை அப்படியே உள்ளுக்குள்ளேயே அடக்கி அடக்கி வச்சு அதுவே இவங்களுக்கு உடல் உபாதைகளை ஏற்படாது, அதுவே இவங்க உடம்புல உஷ்ணத்துக்கு காரணமாயிடும். அப்போ அந்த உஷ்ணத்துக்கு காரணமாக இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை இவங்களே கெடுத்து விட்ருவாங்க. இப்போ குறிப்பாக ஒரு நபர் இப்போ வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவர் வர ஒரு பத்து நிமிஷம் டிலே ஆகுது. இவங்களால் அந்த பொறுமையை இது பண்ண முடியாமல் இவங்க மனசை அப்படியே இப்படி அப்படியே உருண்டு எடுத்து அந்த மன மகிழ்ச்சிக்கான நேரம் வரும்போது இவங்களே கத்தி சண்டையை போட்டு அந்த அங்கே ஒரு விஷயமே நடக்காத பண்ணி விட்டுருவாங்க. அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன நம்ம சொல்கிறோம்னா, பொதுவாகவே நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்க பொறுமை, பொறுமையாக இருந்தீங்கன்னா தான் உங்களுடைய வியாதியே வராமல் பண்ண முடியும். பொறுமையாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி. ஏன்னா நம்ம நேருக்கு இதை இதுவெல்லாம் சொல்ல, ஏன்னா உளவியலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயம் நம்ம எடுத்திருக்கோம். எடுத்து நிறைய இதை தான் நம்ம பரிகாரமாக சொல்கிறது என்னென்னாக்கா, பொறுமையாக இருங்க. விருச்சிக ராசிக்காரங்க ரிலாக்ஸாக இருங்க, பொறுமையாக இருங்க. இப்படி பொறுமையும் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மிகுந்த பெரிய பெரிய உச்சத்தை அடைஞ்சிருக்காங்க.
அது இவங்கக்கிட்ட இருக்காது. சூழல்கள் உங்களை டென்ஷன் படுத்திக்கிட்டு தான் இருக்கும். அந்த டென்ஷனை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றது தான் இங்கே விஷயமே. ஏன்னா இவங்க போய் சூழல்களை போய் மாற்ற ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு கண்ணாடியில் முகத்தை பார்க்குறீங்க, அந்த முகத்தில் ஏதோ ஒரு ஒரு சிறிய ஒரு மரு இருக்குது, ஏதோ ஒரு சின்னதாக ஒரு புள்ளி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. கண்ணாடியை தொடச்சா சரியாயிடுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் முகத்தை தொடச்சா தான் கண்ணாடியில் தெரியும். அதை தான் சொல்லுது. இங்கே நம்ம என்னென்னாக்கா, இங்கே நேயர்கள் அனைவரும் கண்ணாடியை தொடச்சி கண்ணாடியை சரி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அப்படிலாம் இருந்தால் ஒன்றும் நடக்காது. அதே மாதிரி தான் தெரியும். திருப்பி போய் முகத்தை பார்த்தீங்கன்னா அது தெரியும். அதுக்கு பதிலாக உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக கண்ணாடியும் நல்லபடியாக இருக்கும். ஏனென்றால் இங்கே பிரச்சனைக்கு காரணம் வந்து நாமளும் காரணமாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அடுத்தவர்களை மட்டுமே சரி பண்ணி அடுத்தவங்களே குற்றம் சொல்லிகிட்டு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை தன்மை மாறணும்னா நீங்கள் மாறணும். இது வந்து விருச்சிக ராசிக்காரங்க மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான் இது நம்ம சொல்கிறோம். நாம் மாறாமல் நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு சின்ன விஷயம் கூட மாறாது. இதைத்தான் நம்மளுடைய ஆன்மீகம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. அதுக்கு நிறைய விஷயங்கள், ஏன்னா ஆன்மீகத்துக்குள்ள ரொம்ப டீப்பஸ்ட்டு திங்க், ஏன்னா மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு ஆன்மீக புரிதல், ஆழமாக போகும்போது அதோட புரிதலே வேறு. அதை தான் நம்மளோட சித்தர்கள், ரிஷிகள், நம்மளோட முன்னோர்கள் அவ்வளோ விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். பொக்கிஷா மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பொக்கிஷத்துக்கு புரிதல் இல்லாமல் சாமியை கும்பிட்டோமா, போனோமா, ஏதோ பிரசாதத்தை வாங்கி தின்னோமா, வீட்டுக்கு வந்தோடனே எல்லாம் நல்லதாக நடந்தோன்னு நம்ம நினைக்கிறோம். என்றைக்காவது ஒரு வாட்டி நாமளும் சாமி ஆகலாமா, சாமி ஆக முடியுமான்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஆன்மீகம் என்பது நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு கொடை. அதை புரிதல் இல்லாத போது அது இன்றைக்கி நிறைய பேர் வாழ்க்கையில் சுமையாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம விருச்சிக ராசிக்காரங்களை ஆவணி மாத பலன் பார்ப்போம். ஏன் இதை நம்ம சொல்கிறோன்னா, இது நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் பொருந்தும். ஏன்னா இவங்களே ஒரு சட்ட திட்டங்களை, ஆன்மீகத்துக்கு ஒரு சட்ட திட்டங்களை இவங்களே வகுத்துப்பாங்க. இப்படி கும்பிடணும், வியாழக்கிழமை இந்த ப்ரோக்ராம், வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி இந்த மாதிரி ஷெடியூல் போட்டு சாமி கும்பிட்றதுல இப்போ தான் விருச்சிக ராசியை மிஞ்ச முடியாது. அப்படி ஷெடியூல் போட்டு அந்த விஷயத்தில் ஒரு டிலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு எரியக்கூடிய சின்ன கற்பூரம் முன்னாடி அணைஞ்சு போச்சுன்னா இவங்க முடிஞ்சு இவங்க அவ்வளோதான். அதை ஒன்றுமே இல்லாத பிரச்சனையை ஏதோ ஒரு காற்றுக்கு அணைஞ்சிருக்கும், அதனால் ஏதோ குடும்பத்தில் பிரச்சனை வந்துருமான்னு சொல்லி பல ஜோதிடரை பல பேரை நிம்மதியை காலி பண்ணிடுவாங்க. ஃபோனை போட்டு இது இப்படி ஆயிடுச்சு, இது ஏதாவது நடக்குமா, யூடியூப்பில் தேடி ஐயோ கற்பூரம் அணைஞ்சா அதுக்கு என்ன பலன் அப்படின்லாம் பார்க்கக்கூடிய நபர்கள் விருச்சிக ராசிக்காரங்க தான் நிறைய. ஏன்னா எங்க எனக்கு நிறைய விருச்சிக ராசி கிளைண்ட் இருக்காங்க. அது டைமே பார்க்க மாட்டேன். ஒம்பது மணி பதினோரு மணிக்கெல்லாம் ஃபோனை போட்டுருவோம். என்ன ஆயிடுச்சுன்னா, இல்லை லைட்டு போட்டேன், ஃபீஸ் போயிடுச்சு, அதனால் எதாவது நடக்குமா?
இதெல்லாம் இதுக்கெல்லாம் பலன் சொல்ல முடியுமா யோசிச்சு பாருங்கள். அதனால் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால் எல்லா விஷயத்துக்கும் காரணங்களை தேடக்கூடாது. சில விஷயங்களுக்கு காரணம் தேடணும், சில விஷயங்கள் அதுவாக மாறிக்கும். ஸோ அப்போது ஏன் இதை நம்ம இவ்வளோ தூரம் டீட்டெயில்ஸ் எல்லாம், விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதிரி பண்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு வகுத்த சட்ட திட்டங்களே இவங்களை பதம் பார்த்துரும். ஸோ அதனால் மனம் என்பது ரொம்ப இலகுவாக வச்சுக்கோங்க, ஃப்ளெக்சிபிலிட்டியில் வச்சுக்கோங்க. நீங்களே ரூலை போட்டு ஸ்ட்ரிக்டாக போட்டு இறுக்கம் பண்ணதுனால தான் இவங்களுக்கு மன இறுக்கம் இருக்கும். அதனால் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மன இறுக்கத்துனாலேயே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ஸ் பிரச்சனை, இந்த மாதிரியான உபாதைகள்லாம் வரும். இந்த குழந்தைகளை கண்காணிக்கிறதுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விருச்சிக ராசிக்காரங்க அம்மாவாக இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாவம் படாத பாடுபடுத்திடுவாங்க. அந்த குழந்தைய விட்டாவே அது எல்லா விஷயத்தையும் பண்ணிடும். அந்த குழந்தைய போட்டு நீ இதை பண்ணு அதை பண்ணு, இப்படி பண்ணால் தான் நீ டெவலப் ஆவ, அப்படி பண்ணால் தான் டெவலப் ஆவ போட்டு அந்த இந்த மிலிட்ரி ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி நடந்து அவங்களோட வாழ்க்கையை அப்படியே, அதுவும் குறிப்பாக பெண்கள் அவங்க வாழ்க்கையே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் அவங்க மனமகிழ்ச்சி, அவங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, இவங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா பண் சொன்னதே இவங்க தான். சாப்பிட்டதுக்கப்புறமா இப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு ஃபுட்டை கொடுத்துட்டு ஐயோ இதை கொடுத்துருமே, இதை சாப்பிட்டா என்ன ஆகுமோ, அந்த குழந்தை சாப்பிட்டுட்டு இப்போ மகிழ்ச்சியாக படுத்து தூங்கியிருக்கும். இவங்கெல்லாம் விடிய விடிய தூங்காமல் என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னு சொல்லி இவங்க தூக்கத்தை கெடுத்து அந்த குழந்தைக்கு உனக்கு என்ன ஆச்சா, ஏதாவது ஆச்சா, தூங்குற குழந்தையை எழுப்பி உனக்கு ஏதாவது ஆச்சா, தெரியுதா, போச்சா, வந்துச்சான்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மன மகிழ்ச்சிக்கான ஒரு காலகட்டம். இந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நன்மைகளை கிடைக்கக்கூடியது. ஸோ அதனால் உங்கள் மனம்தான் உங்களோட மிகப்பெரிய எதிரி. எல்லாருக்கும் மனம் எதிரி தான். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் மனம்தான் மிகப்பெரிய எதிரி. ஸோ உங்கள் மனதை பக்குவப்படுத்திட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே சொர்க்கம், நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை தான். அதனால் என்னென்னாக்கா எல்லா விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படுறதை காட்டிலும் காலத்தின் போக்கில் ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ண கற்று பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் மகிழ்ச்சி இருக்குது. பொருளாதாரம் பார்த்திங்கன்னா திடீர்னு வரும் இருக்குது. அன்பிளான்டு விஷயங்கள். நீங்கள் ஒரு லாட்டரி டிக்கெட் சும்மா சில்லறை இல்லைன்னு ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கியிருப்பாங்க, அதுதான் பார்த்திங்கன்னா அடிச்சிருக்கும். அந்த மாதிரியான திடீர் பண வரவுக்கு உண்டான யோகங்கள் எல்லாமே இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா இன்னொருத்தர் உங்கள் பணத்தை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து ஏமாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை கையாள்வதில் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் கடன்லாம் கொடுத்துடாதீங்க. கடன் கொடுத்தீங்கன்னா திருப்பிலாம் வராது, வாங்கினவனா பார்க்கவே முடியாது. ஸோ அதனால் விருச்சிக ராசினா கடன் கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு எதிர்பாராத திடீர் பண வரவுகள் இருக்குது. ஏற்கனவே கொடுத்துட்டு ஒருத்தன் ஓடி போயிட்டான்னா அவன் இன்றைக்கி கொடுத்துடுவான். திடீர்னு எதிர்பார்க்காத போது எங்கே உங்ககிட்ட நாலு வருஷத்துக்கு முன்னாடி பணம் கொடுத்தேன், வாங்கி வாங்கினேன், அன்னைக்கு கொடுக்க முடியல ஓடி போயிட்டேன், இப்போ நான் போட்டு விட்றேங்க அப்படின்லாம் போட்டு விடுவாங்க. அதுவும் நடக்கும். இப்போ இருக்க பணமும் இன்னொரு கைக்கு மாறவும் வாய்ப்பு இருக்குது.
அதே போல் என்னன்னாக்கா அந்த குழந்தைகள் சுகத்திற்காக மனம் கொஞ்சம் குழந்தைகள் சுகத்திற்காக நீங்கள் வந்து அவங்கள நல்லா ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுக்கணும்னு சொல்லி உங்களை வருத்திக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலத்தில் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அதனால் குழந்தைகளுக்கு சுகமாக நீங்களும் நல்லா இருங்க, உங்கள் குழந்தைய நல்லா தான் இருக்கும். அவங்களுக்கு லக்ஸரியை கொடுத்து உங்களை வருத்தி கொள்வதில் ஒன்று விஷயமும் மாறப்போகிறதில்லை. அதே போல் நிறைய விருச்சிக ராசிக்காரங்க வந்து அந்த குழந்தை பேருக்காக நிறைய மருத்துவ சிகிச்சை செய்வது, இந்த ஐயுவி ஐஎஃப் ட்ரை பண்ண இது மாதிரி எல்லாமே நிறைய இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அந்த வீடு மாற்றம் என்பது இருக்குது. நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வீடு மாற்றம் செஞ்சுருப்பாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் வீடு போ போகிறது, இல்லை பழைய வீடே இது பண்ணுறது. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய சுகம், சுகத்திற்காக இவ்வளோ நாள் மனம் வந்து ஆன்மீக நாட்டத்தில் இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் இந்த சுகத்தை தேடி போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குது. சுகத்தை தேடி எங்கேயோ போய் எங்கேயோ போய் சிக்கிக்க வேண்டாம். மனம் வந்து சுகத்தை தேடி கொஞ்சம் போகும். குறிப்பாக இது ஆண்களுக்கு தான் நான் சொல்கிறது. ஆண்களாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் சுகத்தை தேடி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுகத்தை தேடி பிரச்சனையில் சிக்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ மிகுந்த கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் தொழில், அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அபரிவிதமான நன்மைகள் இருக்குது. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய இந்த அட்வொகேட்ஸு பணிபுரியவங்க, இல்லை போலீஸில், இல்லை சட்டம், தீயணைப்புத்துறை, இந்த மாதிரியான பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அரசு துறையில் நிறைய விருச்சிக ராசிக்காரங்க வேலை செய்வாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகம் ஒரு நிறைய ஆதாயம் இருந்ததுக்கு எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு ட்ரிப்பு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான தொழில் சார்ந்த விஷயங்களும் தொழில் சார்ந்த பயணங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கு ஏற்கனவே ப்ரோக்ராம் போட்டால் லீவ் கிடைக்காம ப்ரோக்ராம் பர்சனல் ப்ரோக்ராமாக இருந்தால் அதை கெடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலை பளுனாலே திடீர்னு ஒரு வேலை வந்துடும், ஃபேமிலியோட ஒரு ப்ரோக்ராம் போட்டிருப்பாங்க, கெடும். வேலை விஷயமாக பயணம் இருக்குது, தனிப்பட்ட பயணங்களில் தடைகள் இருக்குது அப்படின்றத ஒரு புரிதலை வச்சுக்கோங்க. ஸோ அதனால் உங்களுடைய பயணத்தை கொஞ்சம் பிளான் பண்ணி முன்னாடியே ஒரு அப்ரூவலோ ஏதோ ஒன்று வாங்கி அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. இந்த பயணம் கெடுவதனாலே வாழ்க்கை துணையோடு ஒரு சிறிய மனக்கசப்பு வரும் என்பதனால நம்ம சொல்கிறோம். அதே போல் என்னென்னாக்கா நிறைய பேர் என்னக்கா இந்த காலகட்டத்தில் வீட்டை அலங்கரிப்பதில் வீட்டுக்காக நிறைய விரயங்கள்லாம் செய்வாங்க. வீட்டை அலங்கார குறிப்பாக அலங்கார பொருட்களுக்காக புதிய ஒரு பத்தாயிரரூவா வாங்க வேண்டிய பொருளை எடுத்துகிட்டு போய் ஐம்பதாயிரரூவா கொடுத்து ஒரு பொருளை வாங்கி வீட்டை அடைச்சிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரம்மாண்ட செலவுகள் எல்லாமே வீட்டுக்காக செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ கவனமாக இருங்க, மனசை அமைதியாக வச்சுக்கிங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.